திருவண்ணாமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழர் முகாமில் வசிக்கும் 830 குடும்பங்களுக்கு வீடு கட்டித்தர ரூபாய் 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தகவல். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் நல்லவன்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இலங்கை தமிழர்களுக்கான குடியிருப்புகள் கட்டுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தினை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்பு அவர் கூறியது, இலங்கை தமிழர்களுக்கு நிரந்தர வீடுகளை கட்டித்தர தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 11 இடங்களில் முகாம்கள் உள்ளன. அதில் 2 முகாம்களில் தங்கி உள்ளவர்களுக்கு ஏற்கனவே வீடு கட்டி தரப்பட்டுள்ளது. மேலும் மற்ற முகாம்களில் வசிக்கும் 830 குடும்பங்களுக்கு வீடு கட்டித்தர ரூபாய் 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதில் 6 இடங்களில் பணிகள் நடைபெற்று வருகிறது. மற்ற இடங்களில் இடம் தேர்வு செய்யும் பணியும் நடைபெற்று வருகிறது என்று கூறினார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், DRO Ram Pratheepan உள்பட பல்வேறு துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் உடன் இருந்தனர்.